ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரேவதி. நம்ம தமிழ் வழியில் தெலுங்கு எப்படி ஈஸியாக கற்றுக்கிறதுன்றதை பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி அதில் என்ன டாபிக் பார்க்குறோன்னா, காமன் வேர்ட்ஸ், சிம்பிளான வேர்ட்ஸ், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ், கூப்பிடுற வேர்ட்ஸு, பேசுகிற வேர்ட்ஸை பற்றி பார்த்துட்ருக்கோம். ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டாலே ஓரளவுக்கு மோஸ்ட்லி தெலுங்கு பேச கற்றுக்கலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வீடு. தமிழில் வீடு அப்படின்றத தெலுங்குல நாம் எப்படி சொல்கிறோம்னா இல்லு அப்படின்னு சொல்லுவோம். தமிழில் வீடுன்றத தெலுங்குல எப்படி சொல்லுவோம்னா இல்லு அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் அம்மா. தமிழில் அம்மான்றது தெலுங்குலேயும் அம்மான்னு தான் சொல்லுவோம். தமிழில் அம்மா அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி தெலுங்குல அம்மா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நெக்ஸ்ட்டு அப்பா. தமிழில் அப்பான்றது தெலுங்குல நாம் எப்படி சொல்லுவோம்னா நான்னா அப்படின்னு சொல்லுவோம். தமிழ் வேர்டு அப்பான்றதை தெலுங்குல எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம்னா நான்னா அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் பிரதர், இங்கிலீஷில் பிரதர், அதே மாதிரி தமிழில் அண்ணன் அப்படின்றத தெலுங்குல எப்படி சொல்லுவோம்னா அண்ணையா அப்படின்னு சொல்லுவோம். தமிழில் அண்ணன் சொல்கிறத தெலுங்குல எப்படி கூப்பிடுவோம்னா அண்ணையா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். நெக்ஸ்ட்டு தம்பி. தம்பின்றத தெலுங்குல எப்படி கூப்பிடுவோம்னா தம்முடு அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். தமிழ் வேர்டு தம்பி அப்படின்றத தெலுங்குல எப்படி கூப்பிடுவோம்னா தம்முடு அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். தமிழில் அக்கான்னு சொல்கிறத தெலுங்குலேயும் நம்ம அக்கான்னு சொல்லி தான் சொல்வோம். தமிழில் அக்கான்னு சொல்கிறது நம்ம தெலுங்குலேயும் அக்கான்னு சொல்லி தான் சொல்வோம். அதே மாதிரி தங்கை, தமிழில் தங்கைன்றத தெலுங்குல செல்லி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தமிழில் தங்கைன்றத தெலுங்குல செல்லி அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். தமிழில் தாத்தான்னு கூப்பிடுறது தெலுங்குல தாத்தையா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். தமிழில் நம்ம தாத்தான்னு கூப்பிடுறத தெலுங்குல தாத்தையா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். நெக்ஸ்ட் பாட்டி. பாட்டின்னு சொல்கிறத தெலுங்குல எப்படி சொல்லுவோம்னா அம்மம்மா, அப்புறம் நானம்மா அப்படின்னு சொல்லியும் கூப்பிடுவோம். தமிழில் பாட்டின்றத தெலுங்குல எப்படி கூப்பிடுவோம்னா அம்மம்மா, நானம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். நெக்ஸ்ட் காய்கறிகள் அப்படின்றத தெலுங்குல எப்படி சொல்லுவோம்னா கூரக்காயிலு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தமிழில் காய்கறிகள்ன்றத தெலுங்குல நாம் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம்னா கூரக்காயிலு அப்படின்னு சொல்லி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் கத்திரிக்காய் எப்படி சொல்லுவோம்னா வங்காய் அப்படின்னு சொல்லுவோம். தமிழில் கத்திரிக்காய்ன்றத தெலுங்குல நாம் எப்படி சொல்லுவோம்னா வங்காய் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட் கொத்தமல்லி அப்படின்றத தெலுங்குல எப்படி சொல்லுவோம்னா கொத்திமீரா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தமிழில் கொத்தமல்லின்றது தெலுங்குல நாம் எப்படி சொல்லுவோம்? கொத்திமீரா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி தேங்காய், தேங்காயை வந்து தெலுங்குல எப்படி சொல்லுவோம்னா கொப்பரை இல்லைன்னா கொப்பரைக்காயா அப்படின்னு சொல்லுவோம். தமிழில் தேங்காய்ன்றதை தெலுங்குல நம்ம எப்படி சொல்லுவோம்? தெங்காய் இல்லைன்னா கொப்பரி இல்லைன்னா தெங்காயா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு புதினா. புதினாவை தெலுங்குலையும் நாம் புதினான்னு சொல்லி தான் சொல்லுவோம். தமிழில் புதினான்றதை நம்ம தெலுங்குலையும் புதினான்னு சொல்லி தான் சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு பட்டாணி. பட்டாணியை தமிழ்லையும் நம்ம பட்டாணின்னு தான் சொல்லுவோம், தெலுங்குலையும் பட்டாணின்னு சொல்லி தான் சொல்லுவோம். தமிழில் பட்டாணின்றதை தெலுங்குலையும் பட்டாணின்னு சொல்லி தான் சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு எலுமிச்சை. தமிழில் எலுமிச்சை எப்படி சொல்லுவோம்? எலுமிச்சைன்னுவோம். தெலுங்குல நிம்மக்காயா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தமிழில் எலுமிச்சைன்றதை தெலுங்குலையும் நாம் நிம்மக்காயா அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு வெங்காயம். வெங்காயமை எப்படி சொல்லுவோம்? தெலுங்குல உள்ளிப்பாயா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தமிழில் வெங்காயம்ன்றதை தெலுங்குல நம்ம எப்படி சொல்லுவோம்? உள்ளிப்பாயா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு பூண்டு. தமிழில் பூண்டுன்றதை தெலுங்குல எப்படி சொல்லுவோம்? வெள்ளுள்ளிப்பாயா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தமிழில் பூண்டுன்றதை தெலுங்குல நம்ம எப்படி சொல்லுவோம்? வெள்ளுள்ளிப்பாயா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு தமிழில் உருளைக்கிழங்குன்றதை தெலுங்குல பங்களடுமா அப்படின்னு சொல்லுவோம். நார்மல் வேர்ட்ஸில் உருளைக்கட்டை அப்படின்னு சொல்லியும் நம்ம சொல்லிடுவோம். நார்மலாக உருளைக்கட்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு தமிழில் தக்காளி அப்படின்றத டமாட்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் தெலுங்குல. அதே மாதிரி தெலுங்குலையும் தக்காளின்னு கூட நார்மலாக சொல்லுவோம். இங்கே தமிழ்நாடு ஸ்டைலில் தக்காளினே சொல்லிடுவோம். அதுவே ஆந்திரா ஸ்டைலில் டமாட்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இதனோட டீட்டெயில்ஸ் இன்னும் எக்ஸ்ட்ரா வேர்டிங்ஸ்லாம் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். இது நம்ம வாய்ஸ் சேனல். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.